மின்சார சபையின் கொழும்பு அலுவலகம் சுற்றிவளைப்பு, ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் என்பதாக இன்றைய தினம் தமிழன் பத்திரிகை இது தொடர்பான செய்தினை இவ்வாறு தந்திருக்கிறது. ஏனைய நாளேடுகளிலும் இது தொடர்பான புகைப்படங்களையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே 4 பகுதிகளாக பிரித்து அதன் மூலமாக நிர்வாக செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற நிலையிலேயே இதற்கு எதிராக இப்பொழுது ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். மின்சார சபையை 4 பங்குகளாக பிரிக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் சுகையின விடுமுறை தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுத்திருந்தன. அதேவேளை இலங்கை மின்சார சபைக்கு முன்பாக ஒன்று கூடிய மின்சார சபை ஊழியர்கள் தமது தொழில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு வலியுறுத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இம்மாதம் 4ஆம் தேதி முதல் மின்சார சபை ஊழியர்கள் மேலதிக சேவைகளில் இருந்து விலகி சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையில் இரண்டாம் கட்டமாக நேற்றும் இன்றும் இருநாள் சுகீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுத்துள்ளதாக இலங்கை மின்சார சபை அனைத்து தொழிற்சங்க ஒன்றியம் தெரிவித்திருக்கிறது. அதற்கமைய நாடளாவிய ரீதியில் உள்ள மின்சார சபை தொழிற்சங்கங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் 21,800 ஊழியர்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். சுகவீன விடுமுறை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்ட மின்சார சபை ஊழியர்கள் நேற்று காலை 11:30 மணி அளவில் இலங்கை மின்சார சபைக்கு முன்பாக ஒன்றிணைந்து கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதன்போது மின்சார சபை ஊழியர்கள் தொழில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதோடு ஊழியர்களுக்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த சலுகை மற்றும் கொடுப்பனவை வழங்குமாறும் அரசாங்கத்தை வலியுறுத்தியிருந்தார்கள். மின்சார சபை ஊழியர்களின் சலுகைகளையும் உரிமைகளையும் ரத்து செய்யாதே மின்சார சபை ஊழியர்களின் முன்மொழிவு ஆவணத்தில் கைச்சாத்திடு அனுர மின்சார சபையை தனியார் நிறுவனங்களுக்கு விற்கிறார், அரசாங்கத்தினர் தேர்தலுக்கு முன்னர் பொய்யான வாக்குறுதிகளை மாத்திரமே எமக்கு வழங்கினார்கள் போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாகைகளை ஏந்தியும் கோஷமிட்டும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சுமார் நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் மின்சார சபைக்கு முன்பாக கூடியிருந்ததோடு ஆர்ப்பாட்டக்காரர்கள் முன்னோக்கி செல்வதை தடுப்பதற்காகவும் பாதுகாப்பு கருதியும் பெருமளவிலான போலீசாரும் இராணுவத்தினரும் அப்பகுதிக்கு வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். இதன்போது இலங்கை மின்சார சபை சுதந்திர ஊழியர் சங்க செயலாளர் பிரபாத் பிரியந்த கூறும்போது, கடந்த 4ஆம் தேதி 24 முன்மொழிகளுடன் மின்சார சபை தொழிற்சங்களால் முன்வைக்கப்பட்ட கடிதத்துக்கு அரசு தரப்பிலிருந்து இதுவரை எவ்வித பதில்களும் வழங்கப்படவில்லை. அரசாங்கம் தீர்மானத்துக்கு நாம் எதிர்வு தெரிவிப்பதாக ஆட்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனினும் அது உண்மையல்ல. அவர்களின் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளால் 72 லட்சம் மின் பாவனையாளர்களும் 21,000க்கும் மேற்பட்ட மின்சார ஊழியர்களும் நெருக்கடிக்கு ஆளாகக்கூடும். உழைக்கும் வர்க்கத்தின் அரசாங்கம் என ஆட்சிக்கு வந்தவர்கள் தற்போது தொழிலாளர்களின் உரிமையை பறிக்கும் வகையில் செயற்படுகிறார்கள். அரசு நிறுவனங்களை தனியார் மயமாக்கும் செயலை ஒருபோதும் எம்மால் ஏற்க முடியாது.
ඒකට කාර්ය කළා අපි ලංකා මිනිස්සුන්ගේ සේවකයෝ ලේලි බවට පත් කරනවා.
நீதிமன்ற தீர்ப்பையும் அவமதித்து மின்சார சபை ஊழியர்களின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்திருக்கிறார்கள்.
ඒකෙන් රාජ්‍ය සේවක මිලයක් ලංකාවේ සියලුම ප්‍රදේශ සභාවල තියෙන විදිහට මේ වෙනකොට ලංකා විද්‍යුත් මාර්ගය අතර 13 වෙනි නිලය, ඒ වගේම ඒකේ සෙකන්ඩ් ස්ටේජ් එක අපේ සමස්ත සේවකයෝ විශේෂ සමස්ත සමස්ත සේවකයෝ කොහොමද ඒකට කාර්ය කළා.
எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு முன்னர் அரசாங்கம் எமது கோரிக்கைகளுக்கு பதிலளிக்காதுவிடின் எமது தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையிலும் ஈடுபட தயாராக இருக்கிறோம் என்பதாக இவ்வாறு மின்சார சபை ஊழியர்கள் தங்களது போராட்டத்தின் போது குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
අපි ලංකා විදුලි බල සේවකයෝ ලෙඩ නිවාඩු දක්වලා තියෙනවා. ඒකෙන් භාගිසිය බහුතරයක් ලංකා සියලු ප්‍රදේශ නියෝජනය වෙන විදිහට මේ වෙනකොට ලංකා විදුලි බල ප්‍රධාන කාර්යාලය ඉදිරියට පැමිණිලා ලංකාවේ මේ වෙනකොට විරෝධය වෙලා ඉන්නවා.
இவர்களுடைய இந்த போராட்டத்துக்கு எதிராகவே ஜனாதிபதியினுடைய கருத்தும் அமைந்திருந்தது. நாம் பொருளாதார, சமூக, அரசியல், சட்ட ரீதியாக 2022 ஒரு விசேட திருப்புமுனையை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்பதான கருத்தினை ஜனாதிபதி முன்வைத்திருந்தார்.
අපි ආණ්ඩුවෙන් කියනවා සැහැල්ලු විදිහට ගන්න එපා. 13 13 වෙනි දිනය. ඒ වගේ මේකේ සෙකන්ඩ් එක අපේ සමස්ත සේවකයෝ 21,800ක් සමස්ත සේවකයෝ දින දෙකකට කාඩ් එක ඇල්ලලා අපි ලංකා විදුලි බලවල සේවකයෝ ලෙඩ නිවාඩු දක්වලා තියෙනවා.
எனவே அரச அதிகாரிகள், அரசாங்க ஊழியர்கள் முறையான முறையில் தங்களது செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். பழைய முறையிலேயே மீண்டும் மீண்டும் செல்ல வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இது நடக்காது என்பதான கருத்தினையே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.
ඒකෙන් භාගිසිය බහුතරයක් ලංකා සියලුම ප්‍රදේශ නියෝජනය වෙන විදිහට මේ වෙනකොට ලංකා විදුලි බල ප්‍රධාන කාර්යාලය ඉදිරියට පැමිණිලා විරෝධ
ஒன்று, நீங்கள் பதவி விலக வேண்டும், இல்லையேல் பதவி விலக்குவோம் என்பதாக ஜனாதிபதியினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கலாம்.